நம்மளுடைய தங்க அருணாச்சல ஐயா ஆசிரியர், அதாவது சின்ன சேலத்திலிருந்து, அதாவது ஐயாவும் அதே மாதிரி தான், சரிங்களா? மேடம் எப்படியோ அதே மாதிரி ஐயாவும் எங்கே நான் இது பண்ணாலும் நான் சொல்லினாலும் கூட கண்டிப்பாலுமே கூப்பிட்டு ஐயாவே கேட்பார், சார் நம்மளுக்கு வாய்ப்பு பண்ண மாட்டீங்களா அப்படின்பார். நான் சார் உங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் நாங்கள் என்ன சார் வாய்ப்பு இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறது, நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க சார், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு தரேன் அப்படிம்பேன். அதே மாதிரி அது அந்த ஆர்வத்தில் ஐயா வந்ததுக்காக ஐயாவுக்கே ஃபஸ்ட்டு கொடுக்கணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு மேடை ஐயாவுக்கு தான் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் ஐயா வந்தது லேட்டாகி வந்ததுனால வாய்ப்பு இப்போ தரோம், சரிங்களா? ஐயா பேச்சு சூப்பராக இருக்கும், கேட்டு பாருங்கள், சரியா? ரொம்ப தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் இருக்கும்.
வணக்கத்திற்குரிய இக்கூட்டத்தின் தலைவர் அவர்களே, இக்கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஜாம்பவான் ஜாம்பவான் அவர்களே, மற்றும் உள்ள சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பாரம்பரியத்திற்குள்ளே போய் சில விஷயங்களை பார்க்கலாம் என்று வந்திருக்கிறேன். பாரம்பரிய ஜோதிடத்தை விட்டுவிட்டு நாம் ஏதோதோ இங்கே இருக்கிற கிரகம் அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பொழுதை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் ஒருவருக்கு அபியாசம் ஆகிவிட்டால் ஒருவன் ஜாதகத்தை பார்த்தவுடனே பலன் சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்டங்களை தெரிந்து கொண்டால் ஜோதிடத்தை நல்ல முறை சொல்லலாம். அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இப்போ பேனா பென்சில் வந்து உங்களை எழுதுவதற்கு நான் வேலை கொடுத்தால் இந்த பேச்சு குறையும் என்று நினைக்கிறேன். எல்லோரும் ஒரு சாதக கட்டத்தை காலியாக ஒரு மூணு கட்டம் உங்கள் நோட்டிலே போட்டுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் நான் சொல்வதை கேட்டுக்கொள்ளுங்கள். நம்ம பிறந்த மனிதனை நம்முடைய முன்னோர்களான ஜோதிட சாம்பவான்கள், ரிஷிகள், மகரிஷிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சொன்னார்களோ அல்லது தனித்தனியாக அவர்களுடைய கருத்தை சொன்னார்களோ தெரியாது. ஆனால் மனிதனை நான்கு வகையாக பிரித்து விட்டார்கள். மனிதனை மொத்தம் நான்கு வகையாக பிரித்து கொண்டார்கள். அது அது என்ன அப்படி என்று சொன்னால், உதாரணமாக ஒரு ராசி கட்டத்தில் மேசம் ஒன்று, கடகம் நாலு, துலாம் ஐந்து, மகரம் ஆறு. அதாவது ஒன்றாம் இடம் மேசம், நாலாம் இடம் கடகம், ஏழாம் இடம் துலாம், பத்தாம் இடம் மகரம். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து, ஒன்று நாலு ஏழு பத்து இந்த மனிதனை இந்த ஒரு வகை, இது ஒரு வகை மனிதனுடைய வகை. இது ஒன்று. எப்படி என்றால், ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு உயிர் தேவை, அவனுக்கு வாழ்க்கை வசதி தேவை, அவனுக்கு மனைவி தேவை, அவனுக்கு தொழில் தேவை. இந்த ஒன்று நாலு ஏழு பத்துங்கிறது ஒன்று உயிர், நாலு வாழ்க்கை வசதி, ஏழு மனைவி, பத்து தொழில். இப்போ இந்த ஒரு மனிதனுக்கு இந்த நாளும் தேவைப்படுகிறது. இப்போ மேசராசிக்காரனுக்கு இந்த நாளும் தேவைப்படுகிறது. அதே போல் இந்த ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க, ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இந்த நாளும் ஒன்று நாலு ஏழு பத்து. இந்த ஒன்று நாலு ஏழு பத்தை எப்படி பிரித்தார்கள் என்றால், முதலிலே நாலு பேர் அவர்கள் எல்லாம் நெருப்பு ராசியில் சேர்த்து விட்டார்கள். நெருப்பு ராசியில் நான்கு வகை. அதே போல் நில ராசியில் நான்கு வகை. இது ரெண்டாவது வகை ஜா பிரித்தார்கள். மூன்றாவது வகையாக மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் என்று சொல்லக்கூடிய இந்த நாளும், இந்த ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நாளையும் ஒரு வகையாக பிரித்தார்கள். ஆக சரராசியில் நாலு, திரராசியில் நாலு, உபய ராசியில் நாலு. இப்போ அந்த சரராசியில் பிறந்தவர்களுக்கு நீர், நிலம், காற்று, மண் தேவைப்படுகிறது. அதே போல் ரெண்டாவது வகையாக பிறந்த திரராசிக்காரங்களுக்கும் அவர்களுக்கும் நீர், நெருப்பு, நீர், காற்று, மண் தேவைப்படுகிறது. அதே போல் உபயராசிக்காரனையும் நிலம், நீர், காற்று, மண் என்று சொல்லக்கூடிய நான்கும் தேவைப்படுகிறது. அப்போ பாருங்கள், மனிதன் பிழைப்பதற்கு மூன்று வகையாக பிரித்தார்களே தவிர, சரம், திறம், உபயம் என்ற மூன்று ராசிகளாக பிரித்தார்கள் தவிர, இதில் உள்ளவர்கள் எல்லாம் அவரவர்களுக்கும் எந்த கட்டத்தில் பிறந்தவனாக, சரத்தில் பிறந்தாலும், அவன் திறத்தில் பிறந்தாலும், அவன் உய உபயத்தில் பிறந்தாலும் அவனுக்கு உயிர் கொடுத்து, அவனுக்கு வாழ்க்கை வசதி கொடுத்து, அவனுக்கு மனைவியை கொடுத்து, அவனுக்கு தொழிலை கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த மாதிரி இந்த சரம், திறம், உபயம் என்று சொல்லக்கூடிய மூன்று ராசிகளாக பிரித்தார்கள்.
இந்த மூன்று ராசிகளாக பிரித்தார்களே, இதிலே சரராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம் பாதகம் எப்படி வந்தது? திரராசிக்காரனுக்கு ஒன்பது உபய ஒன்பது பாதகம் எப்படி வந்தது? உபய ராசிக்கு ஏழாம் இடம் எப்படி பாதகஸ்தானம் வந்தது என்று யாருக்காவது தெரியுங்களா? நாம் பாதகஸ்தானம் என்று சொல்லுகிறோம். பதினோராம் இடம் பாதகம், ஒன்பதாம் இடம் திறத்திற்கு பாதகம், உபயத்திற்கு ஏழாம் இடம் பாதகம் என்று சொன்னோம். இது எப்படி எடுத்தார்கள் என்றால், மேசராசிலிருந்து ஆறாவது வீடு வந்து கன்னி, அந்த ஆறாவது வீடுலேருந்து மறுபடியும் ஆறாவது எண்ணினால் இந்த மேசத்திற்கு அது பதினோராம் இடமாக வரும். மேசத்திலிருந்து எடுத்திருக்கிறார்கள் அந்த பாதகத்தை. மேசத்திலிருந்து கன்னி ஆறாம் இடம், அதிலிருந்து ஒரு ஆறாம் இடம் கும்பம். அதுதான் சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். திரராசியிலே திரராசிக்கு அப்படியே திரராசிலிருந்து எண்ணிக்கொண்டு வந்தால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாம் இடத்திற்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்திற்கு அஞ்சாம் இடம், அது ஒன்பதாம் இடமாக வருவதால் அந்த திரராசிக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். அதே உபயராசிக்கு உபயத்திலிருந்து நாலு கன்னிக்கு வந்தால் அந்த கன்னிலிருந்து ஒரு நாளை எடுத்துக்கொண்டால் அது போய் உட்காரக்கூடிய இடம்தான் ஏழாம் இடம் பாதகஸ்தானம். அப்போ சரராசிக்கு பதினோராம் இடமும் திரராசிக்கு ஒன்பதாம் இடமும் உபயராசிக்கு ஏழாம் இடமும் பாதகஸ்தானமாக அமைந்திருக்கிறது. அப்போ எந்த கிரகங்கள் இருந்தாலும் இந்த ராசிக்குள்ளவர்களுக்கு பதினோராம் இடம் பாதகத்தை கண்டிப்பாக செய்யும். அதில் நாம் ஓரளவுக்கு கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசாமல் நாம் பேச வேண்டும். அடுத்தது, இந்த நெருப்பு ராசியில் பிறந்தவர்கள் எல்லோரும் யாராக இருந்தாலும் நெருப்பு ராசியில் பிறந்தவர்கள், அதாவது மேசம், சிம்மம், தனுசு, இது மூணு நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசியில் பிறந்தவர்கள் யாரும் தான தர்மம் செய்வார்கள், ஒழுக்கமாக இருப்பார்கள், மற்றவங்களுக்கு உபயோகமாக இருப்பார்கள். அதே ஏன் நெருப்பு ராசிக்காரர்கள். அதே போல் அந்த கேந்திரம், சரம், திறம், உபயம் என்று சொல்லக்கூடிய மூன்று வகையான கேந்திரங்களை நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கு பாதகாதிபதியை தெரிந்து கொண்டோம். அதே போல் திரிகோணம் என்று சொல்லக்கூடியது ஒருவருடைய ஜாதகத்திலே நான்கு விதமாக பிரித்திருக்கிறார்கள். அதான் நான் நான்கு வகைன்னு சொன்னது. அந்த மேச மேசம், சிம்மம், தனுசு இது மூன்றும் நெருப்பு ராசி. அந்த மூணும் நெருப்பு ராசி. அடுத்தது ரிஷபம், கன்னி, மகரம் இது மூன்றும் நிலராசி. அடுத்தது மூணு, ஏழு, பதினொன்று அது காற்று ராசிக்கு மூன்றும் காற்று ராசி எனப்படும். அதே போல் நாலு எட்டு பன்னெண்டு நாலு எட்டு பன்னெண்டு நீர் ராசி என்று சொல்லப்படும். அப்போது நெருப்பு ராசியில் பிறந்தவர்களெல்லாம் இன்னும் உழைத்து சம்பாதித்து தான தர்மம் செய்வார்கள். நிலராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் உழைத்து தான் பிழைக்க வேண்டும். அவன் உத்தியோகக்காரனாக இருந்தாலும் கூலிக்காரனாக இருந்தாலும் அவன் வேலை செய்து தான் பிழைக்க வேண்டும். அடுத்தது நீர் ராசியில் பிறந்தவன், காற்று ராசியில் பிறந்தவன் அவன் ஆசை அதிகம் உள்ளவன். அதனால் அவன் தரகு வேலை, கமிஷன் வேலை, ஏஜெண்டு, வெளிநாட்டுக்கு போகுதல், சினிமா நடித்தல், அரசியல்வாதி இவையெல்லாம் அந்த காற்று ராசியில் வருவார்கள். அதே போல் நீர் ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு செல்லுதல், நீர் சம்பந்தமான தொழில் செய்தல், நீர்நிலைகளில் வசித்தல், இந்த மாதிரி தொழில்களை அவர்கள் செய்வார்கள். ஆக நெருப்பு ராசியும் நிலராசியும் காற்று ராசியும் நீர் ராசியும் இந்த மூன்றும் யார் பிறந்தாலும், இப்போ நெருப்பு ராசியில் மேசத்திலே ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் திசை நடக்கும் பொழுது அந்த நெருப்பு ராசி மூணுக்குமே அது சேர்ந்து செயல்படும். ஒன்று அவனுடைய உயிர், ஐந்து அவனுடைய பிள்ளை, ஒன்பது மூதாதிகள் பெற்றோர்கள். இது நன்மை. இதில் ஒன்று ஒரு வீட்டிலே கிரகம் இருந்தாலும் இந்த மூணு வீட்டுக்கும் நன்மைகள் இருக்கும். அதே போல் நிலராசியில் அப்படித்தான். ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று ராசிகளுக்கு ஒரு ஏதாவது ஒரு வீட்டில் கிரகம் இருந்தால் அது அந்த மூன்று ராசிகளுக்கும் சேர்ந்தே நன்மை செய்யும். ரெண்டாம் இடம் வருமானம், ஆறாம் இடம் வருமானம், பத்தாம் இடம் தொழில் மூலம் வருமானம். ஆகையினால் இவர்களெல்லாம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் உழைத்து சம்பாதிக்கக்கூடியவர்கள். காற்று ராசியில் பிறந்தவர்கள் சொல்லிவிட்டேன். அதே போல் நீர் ராசியில் பிறந்தவர்கள் நீர் சம்பந்தமான தொழில்கள் செய்வார்கள்.
இதை நான் பெரிய பெரிய சாம்பவான்களுக்கே நான் சோதிடம் சொல்லும் பொழுது அவர்களுக்கு சொன்னதுதான். நெருப்பு ராசி நெருப்பு ராசி என்று சொல்லுகிறோம், நெருப்பு மூன்று வகை என்று சொன்னேன். அவர்கள் அப்படியே முழிக்கிறார்கள். அப்போ தான் சொன்னேன், மேசம் சுடுகாட்டு நெருப்பு, சிம்மம் அடுப்பு நெருப்பு, தனுசு யாகத்தின் நெருப்பு. அதே போல நிலராசியிலே நஞ்ச நிலம், புஞ்சை நிலம், கரடு முரடாத நிலம் என்று சொன்னேன். தண்ணீரே ஆற்றி நீர், ஊற்றி நீர், கடல் நீர் என்று சொன்னேன். காற்று ராசியில் மே உள்ளே சுவாசியம் காற்று, வெளியே விடுங்காற்று, மேலேயும் கீழேயும் செல்லக்கூடிய காற்று. இப்படி நான் அவர்களுக்கெல்லாம் விரிவாக பேசி பாடம் நடத்தினேன். இங்கே இங்கே எல்லோரும் வெளியில் இருக்கிறார்களே தவிர உள்ளே யாரும் இல்லை. எப்படியோ உங்களுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது எல்லாம் போர்டில் போட்டு உங்களுக்கு விரிவாக பேசி இதில் இன்னும் உள்ளே இருக்கக்கூடிய சூட்சமங்களை உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு கால நேரம் இல்லை, மக்களும் இல்லை என்பதால் என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அருணாச்சல ஐயா வந்து மிக அற்புதமாக ஜோதிடத்தில் இருக்கிற நுணுக்கங்களை பேசினாங்க. அவங்களுக்கு பொன்னாடை போத்து விதயமாக நம்மளுடைய வடிவேல் ஐயா தாசில்தார் அவங்க பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறேன்.